அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் வாழ்க திலகன் நாமம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை நிறைவு பகுதி இன்று. துன்பம் என்னும் கடலை கடக்கும் தோணி அவன் பெயர், சோர்வென்னும் பேயை ஓட்டும் சூழ்ச்சி அவன் பெயர், அன்பெனும் தேன் ஊறி ததும்பும் புது மலர் அவன் பேர், ஆண்மை என்னும் பொருளை காட்டும் அறிகுறி அவன் பேர். இந்த திலகருங்கிற பேரை சொல்லிக்கிட்டே நம்ம துன்பமாகிய பெரும் கடலை கடந்து விடலாம். என்ன காரணம்? நம்ம நேற்று தான் பார்த்தோம், சிறையில் அடைக்கிறாங்க, அங்கே கூட அவர் சோர்ந்து போகலை, புலம்பி தவிக்கலை, மாறாக அந்த டிஸ்அட்வான்டேஜையும் அட்வான்டேஜாக மாற்றிக்கிட்டார் இல்லைங்களா? அதனால தான் அந்த அவர் அனுபவித்த துன்பங்களை, வாழ்க்கையில் அவர் சந்தித்த இன்னல்களை எல்லாம் பார்க்குற பொழுது நமக்கெல்லாம் இருக்கிற கஷ்டம் ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த வாழ்வில் நாம் இப்போ அனுபவிக்கிற இந்த துன்பங்களையெல்லாம் ஒரு பெரிய சமுத்திரம் மாதிரி நம்ம நினச்சி அதை கடந்து போகக்கூடிய ஒரு கப்பல் மாதிரி தான் திலகர் என்னும் பெயர். அதனால தான் தலைப்பிலேயே வாழ்க திலகன் நாமம்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அவன் பேர் என்ன பண்ணும், அவன் பேரை உச்சரித்த மாத்திரத்தில் நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். அப்போது நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த சோர்வு, சோம்பேறித்தனம், செயலற்ற தன்மை, இந்த தீய சக்தியை, அது பேய்ங்கிறார் பாருங்க பாரதி, அதை ஓட்டுறதுக்கு நம்ம மனசுலேருந்து இந்த சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிக்கிறதுக்கு உபாயமாக இருப்பது திலகர் என்னும் உயர்ந்த நாமம். அது மட்டுமா, மனதில் அன்பு ஊற்றெடுக்கும். திலகர் என்ற பெயரை சொல்லும் பொழுதே ஒரு புது மலரில் ஊறி வரும் தேன் போல அன்பு ஊறுகின்ற உயர்ந்த பெயர் திலகனுடையது. ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் வீரம். அந்த ஆண்மை என்கின்ற தீரம், வீரத்திற்கான அர்த்தத்தையும் கொடுப்பது திலகர் என்னும் பெயர். இப்படி இந்த திலகர் என்னும் பெயர் இந்த பாரத தேச மக்கள் மனதிலெல்லாம் ஒரு எழுச்சியை, வீரத்தை, அதே சமயத்தில் மென்மையை, அன்பையும் கொடுக்கக்கூடியது. அதனால தான் இந்த கவிதையை அவர் வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே, வீழ்க கொடுங்கோன்மை வீழ்க வீழ்கவே என்கிறார். என்ன காரணம்? நல்லது எங்கே வாழ்கிறதோ அங்கே தீயது கட்டாயம் வீழும். அதே போல் தீயது வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் நல்லது வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். ஒரு நாளும் நல்லதை நாம் வீழவிடக்கூடாது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.